யோசேப் ஒரு நேர்மையாளர், கனவுல தான் தோன்றி வானதூதர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? டேய் யோசேப்பே, யோசேப்பே, நீ கவலைப்படாத, உன்னுடைய கல்யாணம் பண்ண போற மனைவி ஆனவள் கருத்தாங்கி இருக்கிறாள், அத்தூய ஆவியானவருடைய செயல்பாடால் அவர் கருத்தாங்கி இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை கேட்ட உடனே அவர் என்ன செய்கிறாரு? என்ன செய்தாருமா? என்ன செய்தாரு? பிள்ளைகள் என்ன செய்தாரு? ஒண்ணுமே செய்யலையா? நம்மண்ணா பக்கத்து வீட்டில் போய் ஏக்கா இப்படி ஆக்கும் பாரு, எனக்கு வீட்டில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு பாரு, அந்த அக்கா அடுத்த பக்கத்து வீட்டில் போய், அந்த அக்கா அடுத்த பக்கத்து வீட்டில் போய், போகிற தெருவு, அதுக்கப்புறம் எங்கெல்லாம் உண்டோ எல்லா இடமும் என்ன செய்யும்? என்ன செய்யும்? சிங்கி அடிக்கும். சிங்கி அடிச்சிட்டு எல்லா காரியமும் ஒரு காரியமாக தான் இருக்கு. இந்த அக்கா சொல்லியிருப்பா, எனக்கு அம்மாவா அந்த பையனை பார்த்தா பார்த்துக்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா. அந்த அக்கா என்ன செய்யும்? ஒன்று ரெண்டாக்கம் மாத்தம். அடுத்த அக்கா என்ன செய்யும்? ரெண்டு நாலாக்கம். அடுத்த அக்கா நாலு எட்டாக்கம். ஆனால் இங்கே சூசையப்பர் அழகான ஒரு செய்தியை தருகிறார். அமைதியிலே நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அமைதியிலே உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு யதார்த்தத்தையும் சிந்தித்து பார்க்கிற போது கடவுள் உன்னிடம் என்ன பேசுகிறார், உன்னிடம் எதை எதிர்பார்க்கிறார் என்பதை அமைதியின் வழியாக கடவுளுடைய குரலுக்கு செவி சாய்க்கிற போது அந்த குடும்பத்துல சண்டையும் பிரச்சனையும் சஞ்சலங்களும் இருக்குமா? இருக்குமா? மாமியார் மாமனாருக்கு சண்டை வருமா? மருமகளுக்கு மாமியாருக்கு சண்டை வருமா? வருமா? அமைதி இல்லை. சுத்தமாகவே குடும்பங்கள்ல அமைதி இல்லை. தூய ஆவியானவர் நம்மிடம் குடிகொள்ளவில்லை. தூய ஆவியானவர் நம்மிடம் குடிகொண்டால் நிச்சயமாக அருளும் ஆற்றலும் நிறைவாக கிடைக்கும் என்பதை தான் இன்றைய நாள் நமக்கு செய்தி தருகிறது.